இன்றைக்கி இந்த ட்ரெஸ்ஸோட cutting video தாங்க பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் ஒரு நாலு மெட்டீரியல்ஸ் இருக்குங்க. அந்த ட்ரெஸ்ஸில் வந்து உங்களுக்கு வந்து ஸ்டிச்சிங் வீடியோ காமிக்கிறேன். இந்த வீடியோவில் நீங்கள் cutting video வந்து பார்க்கலாம் வாங்க. கிட்டத்தட்ட மணி வந்து நான் ட்ரெஸ்ஸு முடிக்கிறதுக்கு ஒரு பத்தரை ஆயிடுச்சுங்க. பத்தரை மணிக்கு மேலே தான் முடிச்சதுக்கப்புறம் தான் நான் வீட்டுக்கு போனேன். இந்த ட்ரெஸ்லேயே அங்கங்கே குட்டி குட்டியாக பேர்ல்ஸ் வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு எனக்கு ஐடியா தோணுச்சு. சரி காலையில் கஸ்டமர்கிட்ட கேட்டு வச்சுட்டா வச்சுக்கலாம் அப்படின்ட்டு நான் கிளம்பிட்டேங்க. வாங்க இந்த ட்ரெஸ்ஸோட cutting வீடியோவை பார்க்கலாம். இதுக்கு இந்த ட்ரெஸ்ஸுக்கு தேவையான மெட்டீரியல் எல்லாமே வந்து கஸ்டமர் வாங்கி கொடுத்துட்டாங்கங்க. கவுனுக்கு மேலே ஒரு ஒரு மினுமினுப்பான ஒரு கிளாத் வருது பார்த்தீங்களா, இந்த கிளாத்தை மட்டும் நான் வந்து வாங்குற மாதிரி இருந்துச்சு. மித்தபடி எல்லாமே அவங்களே சென்ட் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி நீங்களும் வந்து ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் சாரீ அந்த மாதிரி வந்து பர்ச்சேஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரேட்டு வந்து கம்மியாக தாங்க வரும். ஃபைனலாக பாருங்கள், கஸ்டமர் இது ஒரு பிட்டு நான் வாங்கினது, மித்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா கஸ்டமரே வந்து மெட்டீரியல் அப்படியே வாங்கி அமுச்சு விட்ருக்காங்க. அதாவது ஆன்லைனில் வந்து மீஷோ, ஃப்ளிப்கார்ட் மாதிரி ஆன்லைனில் வாங்கி எனக்கு அமுச்சு விட்ருக்காங்கங்க. இப்போ எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா வந்து கட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து சாட்டின் கிளாத்தில் வந்து கட்டிங் ஆரம்பிக்க போகிறேன். இந்த ட்ரெஸ் இதாங்க அவங்க பாப்பாவோட அளவு ட்ரெஸ். இதில் வந்து உயரம் மட்டும் வந்து அதிகப்படுத்த சொல்லியிருக்காங்க. மித்தபடி வந்து எல்லா சைஸும் வந்து கரெக்டாக தாங்க இருக்குது. முதல்ல வந்து அந்த பாப்பாவோட உயரம் வந்து அவங்க எவ்வளோ கொடுத்துருந்தாங்கன்னா நாற்பத்தி மூணு கொடுத்துருந்தாங்கங்க. அதில் மேல் பார்ட்டில் வந்து ஒரு பதிமூணு போயிடுச்சுன்னா கீழ் பார்ட் எவ்வளோ வரும், ஒரு முப்பது வருங்க. அது கூட நீங்கள் வந்து ஒரு இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது எதுக்குன்னா லைனிங்க்கு மட்டும், சரிங்களா. மெயின் கிளாத்துக்கு வந்து நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு இன்ச்சுனாவது ஆட் பண்ணி தான் ஆகணும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, போன டைம் ஒரு பாப்பாவுக்கு நம்ம தைக்கும் பொழுது கரெக்டான அளவு வச்சுட்டேன். வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த உள்ளெல்லாம் இந்த கேன் கேன்லாம் கொடுக்கும் பொழுது நல்லா புஷ்ஷுன்னு வந்துருச்சுங்களா. வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக அந்த அந்த மெயின் கிளாத் வந்து ரெண்டு இன்ச்சு வந்து மேலே ஏறிடுச்சு. அதனால தான் சொல்ல வரேன், உள்ளே இருக்கிற அந்த லைனிங் துணிக்கு மட்டும் கரெக்டான அளவு கொடுத்துட்டு மேலே வர்றதுக்கு ஒரு இன்ச்சு இல்லை ரெண்டு இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்துக்கிறது நல்லதுங்க. இப்போ மேல் பார்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து பதிமூணு இன்ச்சு சொன்னேன்னா அதுக்கு வந்து தையலுக்காக ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா போட்டு பதினாலு இன்ச் மார்க் பண்ணி நான் நீட்டாக வந்து கோடு போட்டாச்சுங்க. இப்போ கழுத்து ஓப்பன் வந்து அந்த பாப்பாவுக்கு எவ்வளோ இருந்துச்சோ, அவங்க அளவு ட்ரெஸ்ஸில் எவ்வளோ இருந்துச்சோ அதே மாதிரி தான் வைக்கிறேன். ரெண்டு இருந்துச்சுங்க. இறக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு இருந்துச்சு, அதை அப்படியே வந்து அஞ்சு இன்ச்சு நான் வச்சுட்டேங்க. ஷோல்டர் பார்த்தீங்கன்னா நாலு இருந்துச்சு, அது வந்து பெருசாக இருக்குமே அப்படின்ட்டு ஒரு அரை இன்ச்சை மட்டும் கம்மி பண்ணி மூன்றரை இன்ச்சு வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேங்க. ஆம்கோல் பார்த்தீங்கன்னா வந்து அந்த அளவு ட்ரெஸ்ஸில் இருக்கிற மாதிரி வந்து நாலரை அந்த மாதிரி வச்சுக்கலாம். இல்லைனா நீங்கள் அஞ்சு கூட வந்து வைக்கலாங்க, உங்களோட விருப்பம். கிட்டத்தட்ட நானும் அஞ்சு தான் வச்சுருப்பேன்னாட்டுருக்குங்க. அஞ்சு வச்சாச்சு. வச்சுட்டு மார்க் பண்ணிவிட்டு ஒரு ஒன்றரை இல்லை ஒன்றே கால் இன்ச்சுக்கு இந்த மாதிரி வந்து கோவா வரைஞ்சி நம்ம மார்க் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் அந்த பாப்பாவோட உடல் சுற்றளவு எட்டு இருந்துச்சு, அதை நேராக போட்டு நம்ம மார்க் பண்ணியாச்சு. நம்ம டாட் பிடிக்கிறதுனால அந்த ஷேப் எதுவும் நம்ம வரைய போகிறது இல்லைங்க. இது வந்து மேல் பார்ட்டுக்கு மட்டும்தாங்க. நான் வந்து உங்கள்கிட்ட காமிக்கிறதுக்காக நாலாக மடிச்சிருக்கேன். இல்லை நீங்கள் வந்து கட் பண்ணும்போது ஒரு பீஸ் எடுத்து முதல்ல கட் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது பீஸ் வந்து தனியாக தான் கட் பண்ணணும். ஏன்னா நம்ம ஜிப்பு வைக்க போகிறோம். நீங்கள் வந்து ஜிப்பு இல்லாமல் போட்டுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ரெண்டு பீஸாக வச்சு கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த ட்ரெஸ்ஸில் ஜிப்பு வைக்க போகிறேன். அதனால் வந்து மேல் பார்ட்டு மட்டும் நான், அதாவது ஃப்ரண்ட் பார்ட் மட்டும் நான் தனியாக கட் பண்ணிட்டேங்க. கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாவது பீஸ் பேக் சைட் பீஸை நம்ம எடுத்து இதுக்கு மேலே அப்படியே வந்து மார்க் பண்ணி நம்ம கட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் தள்ளி ஒரு அரை இன்ச்சு, இல்லை நீங்கள் புதுசாக இப்போ தான் நீங்கள் பழகுனா கொஞ்சம் தள்ளியே வந்து நீங்கள் இது பண்ணிக்கோங்க. இப்போ க நீட்டாக வந்து வட்டம் தான் வந்து கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி நம்ம வட்டக்கழுத்து வச்சாச்சு. பேக் சைடுக்கும் வந்து வட்டக்கழுத்து தாங்க. நான் சொன்ன மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு அரை இன்ச்சு தள்ளி இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு வந்து கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து இவங்க கழுத்து மேல் தான் ஜிப் வைக்கலாம், கொஞ்சம் மேல் நெக் வச்சாவே கரெக்டாக தான் இருக்கும். அதனால வந்து நான் ஒரு மேல் நெக் வந்து ஒரு மூணு இல்லை மூன்றரை கூட நம்ம வந்து தாராளமாக வந்து வச்சுக்கலாங்க. இந்த பாப்பாவுக்கு வயசு எவ்வளோ இருக்குன்னா ஒரு ஒம்பது வயசு இருக்கும். அதனால் நீங்கள் வந்து ஒரு ஒம்பது டு பத்து, ஒரு எட்டு வயசு குழந்தை கூட இந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த அளவு வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. கரெக்டாக தாங்க இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நான் மார்க் பண்ணிவிட்டேன். உயரம் வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சிடலாங்க. இந்த இந்த மாதிரி மெட்டீரியலில் வந்து நழுவுற பீஸு வந்து உள்ளே போயிடணும். மேலே வந்து அந்த ட்ரையாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த பீஸை வந்து இது பண்ணி தாங்க நம்ம கட் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து வரைகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அப்போ தான் அந்த மார்க் வந்து உங்களுக்கு வெளியில் அசிங்கமாகவும் தெரியாது. அதுக்காக தான் சொல்ல வரேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் நெக்கு வந்து கட் பண்ணிவிட்டு இப்போ ஜிப் வைக்கும்போது அந்த நெக் வந்து நல்லா வந்து கரெக்டாக அமைஞ்சிருங்க. இப்போ வந்து கொஞ்சம் பெருசாக தான் உங்களுக்கு தெரியும், அகலமாக தான் இருக்கும். இப்போ ஸ்கர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து நான் முப்பது இன்ச்சு கரெக்டாக கரெக்டான அளவு சொன்னேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதை அப்படியே வச்சுக்கலாம். இல்லை ஒரு இன்ச்சு நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் வச்சுக்கோங்க. ஏன்னா இதுக்கு மேலே நம்ம ரெண்டு லேயர் வந்து மெயின் கிளாத்து நம்ம கொடுப்போம். இப்போ பாருங்கள், நான் கட் பண்ணிட்டு அகலம் வந்து பத்தலை. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டு பீஸ் வந்து நம்ம சாட்டின் வைக்கணும் கவுண்டில். இது அதனால் வந்து எனக்கு வந்து அகலம் பத்தாதனால நான் கீழே கட் பண்ணலாம் பார்த்தீங்களா எக்ஸ்ட்ரா ஒரு பீஸு, அதை வந்து நான் சைடில் வந்து நான் ஜாயின் பண்ண போகிறேன். அந்த அளவுக்கு நான் கரெக்ட் பண்ணும்போது ஒரு மூணு பீஸ் எனக்கு கிடச்சிது. அதில் ரெண்டு பீஸ் எடுத்துகிட்டு ஒரு பீஸ் வந்து ஸ்லீவுக்காக நான் வச்சுருக்கேன். பஃப் ஸ்லீவ் தான் நாங்கள் வைக்கலான்ட்டு இருக்கேங்க. நீங்கள் ஸ்லீவ் இல்லாமல் கூட நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம், இல்லைனா பஃப் ஸ்லீவ் வச்சுக்கலாம். அந்த பஃப் ஸ்லீவ் எப்படி ஸ்டிச் பண்ணுறேன்னா அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நெட் கிளாத், அடுத்தது நெட் கிளாத் வந்து நான் கட் பண்ண போகிறேன். நெட் கிளாத் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ஒரு இன்ச் வந்து நான் எக்ஸ்ட்ரா தான் நான் எடுத்திருக்கேன். ஏன்னா நீங்கள் முப்பத்தி ரெண்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம், உங்கள் விருப்பம் தாங்க. நான் வந்து கட் பண்ணும்போது முப்பத்தி முப்பத்தி ரெண்டே நான் கட் பண்ணி தான் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நெட் கிளாத் கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து சாட்டின் சாரி ஆர்கன்ஸா மெட்டீரியல் ஒன்று பூ பூவாக வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மெட்டீரியலை வந்து நம்ம இப்போ கட்ட கட் பண்ண போகிறோம். அதுவும் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கே நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிட்டிங்கன்னா அது ஒரு மேல் பீஸும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இருக்கும். அந்த பீஸில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஸ்லீவுக்கு யூஸ் பண்ண போகிறோம். ஸ்லீவுக்கு யூஸ் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்குங்க. அப்பயும் கொஞ்சம் பீஸ் வந்து எக்ஸ்ட்ரா தான் இருந்துச்சு. அதில் நம்ம ஏதாவது பூ ஒர்க் பண்ணுறதுக்கு, இல்லைன்னா வந்து ரிப்பன் கட்டுறதுக்கு, அந்த மாதிரி ஏதாவது ஒர்க்குக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். ஃபைனலாக நான் எல்லாமே வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. இனிமேல் வந்து ஸ்டிச் பண்ணுறது தான். அந்த ஸ்டிச் பண்ணுற வீடியோவில் நான் சொன்ன மாதிரி ஒரு நாலு ட்ரெஸ் இந்த மாதிரி இருக்குது. கண்டிப்பாக அந்த ஸ்டிச் பண்ணி உங்களுக்கு நான் போடுறேங்க. ஃபைனலாக அந்த ட்ரெஸ்ஸை கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டேங்க. இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த பேர்ல்ஸ் மட்டும் கஸ்டமருக்கு கேட்டு வைக்கணுங்க.